இந்த இயந்திர அறிவியல் உலகம் என்பது இந்த மனித குல வரலாற்றில் ஒரு முக்கியமான காலகட்டம். இது வந்து இந்த ஐம்பது வருஷம் இன்றைக்கி நடக்கிற ஒரு அதாவது ரெண்டாயிரத்தி ஐம்பது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதுக்கு பிறகு, அதாவது நாற்பத்தி ஏழுக்கு பிறகு இந்தியா சுதந்திரம் அடைஞ்சு அதை ஒரு கணக்கீடாக வச்சுக்கலாம். உலகம் முழுக்க அந்த காலகட்டங்களில் தான் எல்லா நாடுகளும் சுதந்திரம் அடைந்தது. ஒரு புதிய ஒரு வாழ்க்கை, இயந்திர அறிவியல் உலகின் ஒரு வரலாறு. இயந்திர அறிவியல் உலகை வந்து சுதந்திரமாக எந்த அச்சுறுத்தலுக்கும் இடம் இடமளிக்காமல் சுதந்திரமாக ஆரம்பிக்கப்பட்ட வருடம் என்பது ஒரு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்துக்கு நாற்பத்தி ஏழுக்கு அப்புறம் தான். அதுக்கப்புறம் இந்த காலகட்டத்தில் நிறைய கண்டுபிடிப்புகள், அப்படி தானே? இது வந்து மனிதகுல வரலாற்றில் எப்போவுமே நாம் சந்தித்திராத ஒரு கண்டுபிடிப்புகள். அல்லது டிவி அல்லது ரேடியோ அல்லது இந்த கடிகாரம் அல்லது ஏரோப்ளேன், இப்படி கப்பல், இது எல்லாமே இந்த காலகட்டத்தில் மட்டும்தான் நமக்கு பார்க்க முடியும். இன்னும் இருபது வருஷம்தான், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ரெண்டாயிரத்தி நாற்பதுக்கு பிறகு இதெல்லாம் கிடைக்காது. இது எல்லாமே செயலிழந்துடும். நீங்கள் டூ வீலராக இருக்கட்டும், காராக இருக்கட்டும், பைக்காக இருக்கட்டும், விமானமாக இருக்கட்டும், கப்பலாக இருக்கட்டும், அப்புறம் கம்ப்யூட்டராக இருக்கட்டும், ஏசியாக இருக்கட்டும், இப்படி மொபைல் ஃபோனாக இருக்கட்டும், இப்படி எல்லா விதமான கண்டுபிடிப்புகளும் உங்களுக்கு வந்து இந்த காலகட்டத்தில் தான் நீங்கள் பார்க்க முடியும். அதுக்கான ஆயுட்காலமும் இன்னும் இருபது வருஷம்தான். அதுக்கப்புறம் வந்து இன்னும் இருபது வருஷம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ரெண்டாயிரத்தி நாற்பதுக்கு பிறகு உங்களுக்கு வந்து இந்த கண்டுபிடிப்புகள் எதையும் நீங்கள் பெருசாக பயன்படுத்த முடியாது. ஆனால் பயன்படுத்துறதுக்கு வாய்ப்பு இருக்குது. என்னென்னாக்கா, நீங்கள் ஒரு டேப் ரெக்கார்டர் வச்சுருக்கீங்க, அல்லது வந்து அப்போ அதை வந்து அல்லது வந்து ஒரு பாட்டு கேட்குற மாதிரி. ஏன்னா வந்து இந்த ரெண்டாயிரத்தி நாற்பதில் வந்து ரெண்டாயிரத்தி நாற்பதுக்கு அப்புறம் இந்த இயந்திர அறிவியல் உலகம் செயலிழக்கும். தொழிற்சாலைகள், மின்சார உற்பத்தி எல்லாமே மூடப்பட்டு விடும். ஆனால் என்ன இருக்கும் அப்படின்னா, சூரிய ஒளியில் மின்சாரம் உற்பத்தி செய்கிற நடைமுறை இங்கே இருக்கும். அப்போ வந்து கொஞ்சம் வளர்ச்சி அடைஞ்சிருக்கும். பேட்ரி, அது மாதிரி மின்கலன்கள், பேட்டரியில் வந்து மின்சாரத்தை சேமித்து வைத்து பயன்படுத்துகிற நடைமுறை இங்கே இருக்கும். அதுக்கு வந்து உங்களுக்கு மின்சார உற்பத்தி எங்கேயோ நெய்வேலியில் அனல் மின் நிலையம் மின்சாரத்தில் வந்து மின்சார உற்பத்தி செஞ்சு அதன் மூலமாக தான் நீங்கள் இந்த மின்சாரத்தை பயன்படுத்தணும் அப்படிங்கிற அந்த நடைமுறை இன்னும் ஒரு இருபது வருஷத்துக்கு அப்புறம் இருக்காது. மின்சாரத்தை அவங்கவுங்களே உற்பத்தி பண்ணிக்கிற ஒரு நடைமுறை வரும். அவங்கவுங்களே மின்சாரத்தை வந்து சூரிய ஒளி மூலம் உற்பத்தி செய்கிற நடைமுறை வந்து ரெண்டாயிரத்தி நாற்பதுலலாம் அது வளர்ச்சி அடைஞ்சிருக்கும். அப்போ இங்கே வந்து நீங்கள் தொழிற்சாலைகள் எல்லாமே செயலிழந்துரும். ஒரு அரசாங்க அலுவலகம் எல்லாமே செயலிழந்துரும். நெய்வேலி மாதிரியான மின்சாரத்தை காற்றாலைகள் எல்லாமே செயலிழந்துரும். ஆனால் வந்து இந்த சூரிய ஒளி மின்சார உற்பத்தி இருக்குல்ல, அதை வந்து நம்ம பேனல் வாங்கி வச்சு வீட்டில் வச்சு அதுக்கு வந்து கொஞ்சம் லைஃப் அதிகம். ரொம்ப காலத்துக்கு அதிகமாக எதுவும் பிரச்சனைகள் வராதுன்னு நினைக்கிறேன். அது ஒரு அந்த பிரச்சனைகள் வந்துச்சுனாக்கா அப்போ அதோட காலி. அதை திருத்த அதை சரி பண்ணுறதுக்கு உங்களுக்கு ஆட்கள் கிடைக்க மாட்டாங்க. ஒருவேளை நீங்கள் பயன்படுத்துகிறவங்களுக்கு அந்த சூரிய மி சூரிய மின்சக்தியோட தொழில்நுட்பம் தெரிஞ்சுது, அதில் வர சின்ன சின்ன குறைபாடுகளை சரி செஞ்சிக்க முடியும் அப்படின்னா அது அது அதை சரி செஞ்சுக்கிட்டு நீங்கள் எவ்வளோ வருஷத்துக்கு அதை பயன்படுத்துகிறீங்களோ அவ்வளோ வருஷத்துக்கு நீங்கள் மின்சாரத்தை பயன்படுத்துவீங்க. இன்னும் பார்த்தீங்கன்னா நிறைய பேட்ரி தொழில்நுட்பம் பார்த்தீங்கன்னாக்கா ஐம்பது வருஷத்துக்கு கூட மின்சாரத்தை தேக்கி வைக்க சேமித்து வைக்க முடியும் அப்படிங்கிற மாதிரி, அதை விட அதிகமாக கூட சேமித்து வைக்க முடியும் அப்படிங்கிற மாதிரியான தொழில்நுட்பத்துக்கெல்லாம் வாய்ப்பு இருக்கதா சொல்கிறாங்க. அப்போ ஆக வந்து இயந்திர அறிவியல் உலகம் வந்து ரெண்டாயிரத்தி நாற்பதில் செயலிழந்தாலும், தொழிற்சாலைகள், அரசாங்கங்கள் எல்லாமே செயலிழந்து போச்சு அப்படின்னா கூட அதன் பிறகும் மக்கள் மின்சாரத்தை பயன்படுத்துவார்கள். எப்படின்னாக்கா அந்த சூரிய ஒளி மூலமான அவங்கவுங்களே மின்சாரத்தை தயாரித்து கொள்கிற ஒரு வசதி வரும்போது அந்த தொழில்நுட்பம் வந்து ரொம்ப நாளைக்கு பழுதடையாது, எந்த பிரச்சனையும் வராது அப்படிங்கிற உத்தரவாதம் அதில் கிடைக்குமானால், அதன் இயந்திர அறிவியல் உலகம் ரெண்டாயிரத்தி நாற்பதில் செயலிழந்த பிறகு கூட நீங்கள் வந்து மின்சார ஒளிகளை, மின்சார மின் விளக்குகளை பயன்படுத்தலாம். அது எவ்வளோ காலம் வருதோ அவ்வளோ காலத்துக்கு அதை பயன்படுத்தலாம். ஒரு மின் விளக்கு வந்து ரொம்ப காலத்துக்கும் தயாரிக்க முடியும்னு சொல்கிறாங்க. அதாவது ஏன் வந்து ஒரு ஒரு பல்போ அல்லது டியூப் லைட்டோ ஒரு வருஷத்தில் அது ஃபீஸ் போயிடுது அப்படின்னா அப்படி தான் அவங்க தயாரிக்கிறாங்க. அந்த மாதிரி திட்டமிட்டு தான் அந்த மின் விளக்குகளை தயாரிக்கிற நிறுவனங்கள் அப்படி தான் தயாரிக்கிறாங்க. அவங்களால வந்து தயாரிக்க முடியும். ஒரு மின் விளக்கு பத்து வருடத்துக்கு கூட பழுதாகாமல் பயன் தரக்கூடிய வகையில் தயாரிக்க முடியும். அப்படி இருந்தும் அவங்க ஏன் அப்படி தயாரிக்கிறாங்கன்னா, பத்து வருஷத்துக்குலாம் ஒரு பல்பு ஃபீஸ் போகலை, டியூப் லைட் ஃபீஸ் போகலைன்னா அவங்களோட விற்பனை பாதிக்கும். அதனால் அதோட ஆயுட்காலத்தை அவங்க ஒரு வருடம் அல்லது ஒன்றரை வருடம் இருக்கிற மாதிரி பார்த்துக்கிறாங்க. ஒன்றரை வருடம் கழித்து அது ஃபீஸ் போகிற மாதிரி பார்த்துக்கிறாங்க. அப்போ தான் அதன் மூலம் அதன் மூலம் தான் அவர்களுடைய விற்பனைக்கான வாய்ப்பு அதிகரிக்கும். அப்போது இந்த நிறுவனங்கள் நெ நினச்சாங்கனாக்கா இந்த மின் விளக்குகளை, பல்பு, டியூப் லைட்டு, இந்த மாதிரி எல்இடி பல்பு, இது இந்த இது மாதிரி பல்புகளை தயாரிக்கிற விளக்கு, மின் விளக்குகளை தயாரிக்கிற நிறுவனங்கள் நினச்சாங்கனாக்கா அவங்க வந்து பத்து வருஷம் என்ன இருபது வருஷம் கூட மி மின் விளக்குகள் பழுதாகாத மின் விளக்குகளை அவங்களால தயாரிக்க முடியும். அது மாதிரி ஒவ்வொரு நிறுவனமுமே பழுதாகாத உபகரணங்களை, நம்ம இயந்திரங்களை எந்தவித உதவியும் இல்லாமல் பழுதாகாமலே இருக்கக்கூடிய, ரொம்ப காலத்துக்கு பயன் தரக்கூடிய வகையில் அவங்களால அதை தயாரிக்க முடியும். அப்படி இருந்தும் அவங்க ஏன் அது வியாபாரத்துக்காக பழுதானா தான் புதுசாக வாங்குவாங்க அப்படிங்கிறதுக்காக தான் தயாரிக்கிறாங்க. அப்போது எதிர்காலத்தில் நடக்கிற நிகழ்வை நம்ம மனசில் வச்சுக்கணும். ஒவ்வொரு தொழில் தொழில் நிறுவனமும் எதை மனசில் வச்சுக்கணும்னாக்கா ரெண்டாயிரத்தி நாற்பதுக்கு பிறகு இந்த இயந்திர அறிவியல் உலகம் செயலிழந்துடும். அப்போ அதுக்கப்புறமும் நீங்கள் தயாரிக்கிற தயாரிப்பு வந்து யாருடைய உதவியும் இல்லாமல் எந்தவித பழுதும் ஆகாமல் ஒரு பத்து வருஷத்துக்கோ இருபது வருஷத்துக்கோ பயன் தர்ற மாதிரியான உபகரணங்களை, இயந்திரங்களை நீங்கள் தயாரிக்கணும். அப்போ தான் மக்கள் இந்த இயந்திர அறிவியல் உலகம் செயலிழந்தால் கூட, மின் உற்பத்தி, மின்சார உற்பத்தி எல்லாமே செயலிழந்தால் கூட, அரசாங்கங்கள் எல்லாம் செயலிழந்தால் கூட, அப்போ இந்த உபகரணங்களையும் இயந்திரங்களையும் தூக்கிட்டு அவங்க வந்து சமவெளிக்கு விவசாயம் செய்வதற்காக போவாங்க. அப்போ அவங்களுக்கு வந்து கொஞ்ச காலத்துக்கு இது வந்து பயன் தரும். திடீர்னால திடீர்னால கரண்ட் போயிடுச்சு அப்படிங்கும்போது நம்ம என்ன பண்ணுறோம்? இன்வெர்ட்டர் பயன்படுத்துகிறோம், அல்லது வந்து ஏதாவது டார்ச் லைட்டு அந்த மாதிரியான, அதாவது மின்சாரத்தை சேமித்து வைத்து அதன் பிறகு ஒளி தரக்கூடிய அல்லது பயன் தரக்கூடிய மின் விளக்குகள், மின் மின்சாரம், மின் மின் விசிறி இதெல்லாம் நம்ம பயன்படுத்துகிறோம். இன்வெர்ட்டர் பயன்படுத்துகிறோம்ல, அதே மாதிரி அப்போது திடீர்னால கரண்ட் போயிடுச்சு அப்படி இருந்தாலும் அந்த சூழ்நிலையை நாம் எப்படி சமாளிக்கிறோமோ இந்த இன்வெர்ட்டர் வச்சு நம்ம சமாளிக்கிறோம். அதே மாதிரி தான் இந்த இயந்திர அறிவியல் உலகம் படிப்படியாக டக்குன்னு ஒரு ரெண்டாயிரத்தி நாற்பதில் அப்படியே செயலிழந்துடும். எல்லா தொழிற்சாலை எல்லாம் மூடிடுவாங்க, அரசாங்க அமைப்பு எல்லாமே மூடிடுவாங்க. அவங்கவுங்க போயிட்டு எல்லோரும் வந்து சமவெளியை நோக்கி ஒருங்கிணைந்த வேளாண்மை என்னும் உணவை உற்பத்தி செய்கிற அந்த ஒரே தொழிலை செய்ய புறப்பட்டுருவாங்க. திடீர்னால கரண்ட் போகும்போது அந்த சூழ்நிலையை அவங்களால சமாளிக்க கஷ்டமாக இருக்கும். அதனால் ஒரு கொஞ்ச காலத்துக்கு அவங்களுக்கு வந்து ஒரு பத்து வருஷத்துக்காவது அவங்க வாழ்க்கை கொஞ்சம் சிரமம் இல்லாமல் போகணும் அப்படிங்கிறக்காக இந்த மின் விளக்குகளை வந்து என்ன பண்ணணும் அப்படின்னா, மின் விளக்குகள், மின் கலன்கள், பேட்டரி தொழில்நுட்பம், மின் கலன்கள், அப்புறம் மின் உற்பத்தி அவங்கவுங்களே தயாரித்து கொள்கிற சுயமாக சூரிய ஒளியிலிருந்து மின்சாரத்தை தயாரித்து கொள்கிற சூரிய ஒளி மின்சாரம், இந்த மாதிரியான இதெல்லாம் வந்து யாருடைய உதவியும் தேவையில்லை, எந்தவித பழுதும் இது ஆகாது. அந்த மாதிரியான உபகரணங்கள் ஒரு ஏதாவது இருந்ததுனாக்கா ஒரு பத்து இருபது வருஷம் இருபது வருஷத்துக்கு வரா மாதிரி இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக அந்த மாதிரி இது அந்த மாதிரி ஒரு மன நோக்கத்தோடு தயாரிக்கணும் தொழில் நிறுவனங்கள்லாம். அப்போ தான் வந்து மக்கள் வந்து இந்த இயந்திர அறிவியல் உலகம் செயலிழந்த பிறகு கூட கொஞ்சம் வருஷத்துக்கு கொஞ்சம் சமாளிச்சுப்பாங்க. சமாளித்து அதுக்கப்புறம் அவங்க ரெடி ஆகிடுவாங்க. படிப்படியாக திரும்ப நம்ம இயற்கையோடு இணைந்த மனித வாழ்க்கையில் எந்த வித இயந்திர உதவியும் இல்லாமல் நம்ம வாழ்கிறதுக்கு அவங்க படிப்படியாக தயாராகிடுவாங்க. அதனால் வந்து அதெல்லாம் கொஞ்சம் மனசில் வச்சுக்கிட்டு எல்லாத்தையும் எல்லாத்தையும் பண்ணுங்கள். மொபைல் ஃபோன் கூட அப்புறமா கூட பயன்படுத்துவாங்க. அதாவது எந்த வித நெட்வொர்க் இல்லை, ஜியோ இல்லை, அதாவது நெட்வொர்க் இன்டர்நெட்டு எதுவுமே இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், ரெண்டாயிரத்தி நாற்பதுக்கு அப்புறம் அவங்க சேவையெல்லாம் நிறுத்திடுவாங்க. அப்போ வந்து அப்புறம் கூட இந்த மொபைல் ஃபோனை கூட பயன்படுத்துவாங்க. ஏன்னா இவங்களுக்கு தான் சூரிய ஒளி மூலம் மின்சார உற்பத்தி பயன்படுத்துகிறாங்கல்ல. மின்சார உற்பத்தி வந்து சூரிய ஒளி மூலம் வந்து மின்சார உற்பத்தி வந்து உற்பத்தி செய்யப்படுகிறது, அவங்கவுங்களே உற்பத்தி செய்து கொள்ள முடிகிறது. அப்போ அதில் வந்து இவங்க மொபைல் ஃபோனை வந்து சார்ஜ் போட்டுட்டு அதில் தான் அவங்களுக்கு வந்து மெமரி கார்டு இருக்குது, அப்புறம் வந்து ஸ்டோரேஜ் இருக்குது. அந்த ஸ்டோரேஜில் அவங்க வந்து பாட்டு ஆனால் டவுன்லோட் பண்ண முடியாது, ஆனால் வந்து இருக்கிறத வந்து கேட்டுகிட்டு இருக்கலாம். நிறைய பாட்டு, அதாவது தமிழில் வந்து பத்தாயிரம் பாட்டு கூட இருக்கலாம், அல்லது ஒரு லட்சம் பாட்டு கூட இருக்கலாம். அது எல்லாத்தையும் அப்போ பாட்டு கேட்குற பழக்கம் கூட இருக்கும். ஏன்னா செல்ஃபோன் அதான் கடைசி பயன்பாடு. ஆக வந்து இயந்திர அறிவியல் உலகம் வந்து ரெண்டாயிரத்தி நாற்பதில் செயலிழந்த பிறகு கூட இந்த மின்சார உற்பத்தி, இந்த இயந்திர அறிவியல் உலகம், அரசாங்கம் எல்லாமே செயலிழந்துடும். ஜியோ, இதில் ஏர்டெல், இந்த நெட்வொர்க் எல்லாமே செ செயலிழந்துடும். தொழிற்சாலைகள் எல்லாமே செயலிழந்துடும். அதன் பிறகும் மக்கள் வந்து தங்கள் கைகளில் வைத்திருக்கிற மொபைல் ஃபோனை பயன்படுத்துவார்கள். அந்த மொபைல் ஃபோன் எவ்வளோ காலத்துக்கு பழுது இல்லாமல் இயங்குகிறதோ அவ்வளோ காலத்துக்கு அதில் உள்ள, ஆனால் பேச முடியாது.
பேச முடியாது. அதில் ஏதாவது பாட்டு கேட்டுக்கலாம். அப்புறம் யூடியூப்பில் யூடியூப் எதையுமே பார்க்க முடியாது, ஃபேஸ்புக் எதுலையும் பார்க்க முடியாது. நீங்கள் சேமித்து வைத்திருக்கின்ற ப பாட்டை, ஆடியோ பாட்டை கேட்டுக்கலாம். வீடியோ பாட்டு கேட்டு வீடியோ பாட்டு நீங்கள் சேமித்து வைத்திருக்கிற வீடியோ பாட்டை நீங்கள் கேட்டுக்கலாம், பார்த்துக்கலாம். இந்த மாதிரியான ஒரு காலகட்டமும் அங்கே வருது. ஆக இதில் இன்னொன்று இன்னொரு விஷயம் என்னென்னாக்கா, இந்த இன்றைக்கி நாம் அனுபவிக்கிற இந்த டிவி இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் இருக்குல்ல, இதை இதை வந்து நாம் வந்து புறக்கணிக்காமல் பயன்படுத்தவும் கற்றுக்கணும்.